சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த குடும்பஸ்தன் திரைப்படத்தை பற்றி பார்க்கலாம். மணிகண்டன், சான்வி, மேகனா, குரு சோமசுந்தரம், பாலாஜி சக்திவேல், சுந்தரராஜன், பிரசன்னா, ஜான்சன் திவாகர் ஆகியோர் நடிப்பில் ராஜேஸ்வர் காளிசாமி அவர்களோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் குடும்பஸ்தன். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோவான மணிகண்டன் அவர்கள் ஹீரோயினான சான்வி மேகனாவை லவ் பண்ணி ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வாராரு. இதெல்லாம் ரெண்டு குடும்பமும் பயங்கரமாக எதுக்குறாங்க. இதில் ஹீரோ குடும்பங்கள் எதிர்த்தாலும் அவங்கள ஏற்றுக்கிறாங்க. ஒன்று ஒருத்தர் ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ இந்த ஹீரோ குடும்பத்தில் இருக்க அனைத்து பொருளாதார பிரச்சனையும் சுமக்க வேண்டிய பொறுப்பு ஹீரோவுக்கு இருக்குது. இந்த சூழலில் அவரோட அக்கா கணவரான குரு சோமசுந்தரம் அவர்கள் ஒரு விசேஷம் வைக்கிறார். அந்த விசேஷத்தில் தான் கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி மொய் செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறார் படத்தோட ஹீரோவான மணிகண்டனுக்கு. ஸோ இந்த சூழலை ஏதோ சமாளித்து மொய் செஞ்சாலும் அது மூலமாக ஒரு சின்ன கடன் ஒன்று வாங்குறாரு. அந்த சின்ன கடன் அவரை எப்படி ஒரு பெரிய கடன்காரன் ஆக்குது, அந்த கடன்லேருந்து மீள முடியாமல் எப்படி துரத்துது அப்படின்ற விஷயத்த ரொம்ப அழகாக நகைச்சுவை கலந்து எல்லாரும் ரசிக்கக்கூடிய, குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு அழகான படமாக கொடுத்துருக்காரு இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி. இதில் காமெடி எல்லாமே சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. மணிகண்டன் அவர்கள் பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. இதில் பிரசன்னா அண்ட் ஜான்சன் திவாகர் அவங்க காம்பினேஷன் வரக்கூடிய காமெடி எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகிருந்தது. அவங்க வந்து கவுண்டமணி செந்தில் காம்பினேஷன் மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவங்க பண்ணுற எல்லா காமெடியுமே வந்து குடியாரன் கேரக்டராகவே இருக்குன்றது ஒரு சின்ன இதாக இருக்குது. அது மாற்றி பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். மற்றபடி இந்த படம் வந்து மணிகண்டன் அவர்களுக்கு வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோ அப்படின்ற ஒரு அந்தஸ்து இந்த படம் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள், குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு படமாக வந்திருக்கு, ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.